வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
அது ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காரு.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திச்சிருவேன். அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துருவேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான். இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்?
விசாரணை நம்பிக்கை இல்லையா சார்? விசாரணை சரியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னை பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு இந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே.
காவல்துறை
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசர், நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசார்
யாரால நிகழுது? யாரு?
சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
Vijay விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன என்ன சொல்றீங்க? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யார்?
அது எல்லாருமே கேங்ஸ்டர் சொல்லக்கூடியது. யாரா இருந்தாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போதே காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. சுற்றுலா மலையில.
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம் எல்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
இடையில தீபாவளி கூட மீட்டிங்
யாரு?
ஆமா, கரூர் வழக்கு மதிய
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஷியானந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல?
இல்ல, நான் என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியல சொல்லிருக்காரு.
அது அப்புறம் அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொன்னோம்.
இல்ல, அவரு சொன்னது டிஜிபி சொன்னது பாதுகாப்பு
சிபிஐ விசாரிச்சு சொன்னோம், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குது இல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஷியானந்த் முன்பிணை கேட்கிறாரு, எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறினவொடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிச்சா பாதுகாக்குதா?
வழக்கு அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க.
போட்டா தனி எஃப்ஐஆர், அதுவும் தனி எஃப்ஐஆர்ல என்ன போட்டாங்க அதுதான் பார்க்கணும்.
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்மனை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெறுவீங்க? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு?
கண்துடைப்பு விசாரணை.
இல்ல இல்ல இல்ல, எதுக்காக பாதுகாக்க அவசியம்
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க.
இல்ல?
இது
விஜயை பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு வரத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுங்க. நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்னென்ன சொன்னீங்க?
பாஜக கூட்டணிக்கா?
யார் கூட்டணி சார்? யாரோட கூட்டணி?
இல்ல ட்ரம்போட.